ராம நாம மகிமையை பற்றி சொல்கிற நாலு குட்டி கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்ரீராமஜெயம். ஒரு நாட்டை ஒரு ராஜா நல்லாட்சி புரிஞ்சுட்டு வந்தாராம். கடவுள் பக்தி துளி கூட கிடையாது. ஆனால் அவரோட மந்திரிக்கோ கடவுள் பக்தி ரொம்ப அதிகம். இருவருமே சின்ன வயசுலேருந்து நண்பர்கள். எப்பொழுதுமே மன்னரிடம் ராம நாம மகிமையை பற்றி சொல்லிட்டே இருப்பாராம். இருந்தும் மன்னருக்கு கடவுள் மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கையே கிடையாது. இருவருமே ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட போனாங்களாம். நடுக்காட்டுக்கு வந்துட்டாங்க. அன்னைக்கு வேட்டையில எதுவுமே கிடைக்கல. மன்னர் மந்திரியை பார்த்து, நடுக்காடு ரொம்ப பசிக்குது, என்னோட கடவுளால சாப்பாடு எதுவும் ஏற்பாடு பண்ண முடியாதா அப்படின்னு நக்கலா கேட்டாராம். உடனே அமைச்சர் புன் சிரிப்போட குதிரையை விட்டு இறங்கி ஒரு மரத்துக்கடியை உட்காந்து ராமா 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 அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாராம். அதை பார்த்த அரசருக்கு கடுங்கோவம் வந்துருது. என்ன மந்திரியாரே, நல்லா நல்லா பசிக்குதுன்னு சொல்ற இந்த நேரத்துல ராமா ராமா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க, என்னை கிண்டலா பண்றீங்க அப்படின்னு கேட்டாராம். அதற்கு மந்திரி எதுவுமே பேசாம, ராமா ராமான்னு சொன்னாவே போதும் அரசரே, கண்டிப்பா கடவுள் நம்மளுக்கு ஏதாச்சும் சாப்பிட கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாராம். அதை பார்த்த அரசர், சரியான முட்டாள் மந்திரி, இவனை நம்பி இனி பிரயோஜனமே இல்லை, நாமே தனியா சென்று ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு கிடைக்குமான்னு பார்க்கலாம் அப்படின்னு நடுக்காட்டுக்குள்ளார போனாராம். அங்க ஒரு குடிசையும் பார்த்தாராம். அந்த குடிசையில ஒரு வயதான பெண்மணி இருந்தாங்களாம். அந்த பெண்மணியிடம் சென்று அந்த ராஜா, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்களாம். அந்த பெண்மணியும் இருப்பதை வச்சு சமைச்சு ராஜாவுக்கு சாப்பாடு பரிமாறினாங்களாம். வயிறு நிறைஞ்ச ராஜாவுக்கு கோபம் போய் அமைச்சர் மீது கருணையும் வந்துச்சாம். அந்த பெண்மணியிடம், அம்மா, என்னுடன் என்னோட நண்பர் வந்திருக்காரு, அவருக்கும் கொஞ்சம் சாப்பாடு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்க அந்த பெண்மணியும் உடனே கொஞ்சம் சாப்பாடு கட்டி கொடுத்தாங்களாம். மந்திரியாரிடம் சென்று அரசர் அந்த சாப்பாட்டை கொடுத்து சாப்பிட சொன்னாராம். மந்திரியும் வேண்டான்னு மறுக்காம அமைதியா ராஜா கொடுத்த சாப்பாட்டை சாப்பிட்டாராம். மந்திரி சாப்பிட்டு முடிச்ச உடனே ராஜா ரொம்ப நக்கலா, என்ன மந்திரியாரே, உன்னோட ராமநாமம் என்னாச்சு? ராமநாமத்தால வயிறு நிறையலையா? நான் கொடுத்த சாப்பாட்டால தான் உன்னோட வயிறு நிரம்புச்சா அப்படின்னு கேட்டாராம். மந்திரி மேலும் புன்னகைச்சவாறே ராஜாவை பார்த்து, இப்பொழுதும் என்னோட ராமநாமம் தான் எனக்கு சாப்பாடு கொடுத்துச்சு அப்படின்னு சொல்ல புரியாம முழிச்சாராம் மன்னர். ராமநாமத்தை நான் சொன்னதுனால தான் நாட்டோட ராஜாவே எனக்காக சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாரு. ராமநாமத்தை சொல்லாதனால தான் இங்க இவ்வளோ பெரிய நாட்டையாளும் அரசராக இருந்தாலும் ஒரு சாதாரண காட்டுவாசி பெண் கையால் சாப்பிட நேர்ந்தது அப்படின்னு சொன்னாராம். விபீஷணன் இலங்கையிலிருந்து அயோத்தியில ராமரோட பட்டாபிஷேகத்தை பார்க்கணும் அப்படிங்கிறக்காக வந்தாராம். ராமனோட பட்டாபிஷேகம் முடிஞ்சு இலங்கை திரும்ப ஆயத்தமானாராம். அப்பொழுது அயோத்தியில அவருக்கு மிக நெருங்கிய நண்பர் ஒருத்தர் இருந்தாராம். அவரோ இலங்கையை சுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற தன்னோட ஆசையை விபீஷணனிடம் சொன்னாராம். விபீஷணனும் தன்னோட நண்பரை அவரோட புஷ்பக விமானத்துல ஏத்திக்கிட்டு இலங்கைக்கு போனாராம். இலங்கையை சுத்தி பார்த்த பிறகு மீண்டும் தான் அயோத்திக்கு போகணும் அப்படின்ற தன்னோட ஆசையை விபீஷணனிடம் அந்த நண்பர் சொன்னாராம். ஆனா நான் எப்படி இவ்வளோ பெரிய கடலை எப்படி தனியால தாண்டி போக முடியும் அப்படிங்கிற தன்னோட சந்தேகத்தையும் சொன்னாராம். அதற்கு விபீஷணன், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நான் ஒரு மந்திரத்தை ஒரு ஓலையில எழுதி உன்னோட இடுப்புல கட்டி வச்சிருவேன். மந்திரமானது உன்னை இந்த மிகப்பெரிய கடலை கடக்க உதவும். ஆனா நடுவுல எக்காரணத்தை கொண்டும் அந்த மந்திர ஓலையை நீ எடுத்து படிக்கவே கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷனையும் சொல்லி ஓலையில சொன்ன மாதிரியே ஒரு மந்திரத்தை எழுதி அவரோட இடுப்புல கட்டியும் விட்டாராம். அந்த நண்பரும் விபீஷணனுக்கு நன்றி சொல்லிட்டு கடற்கரைக்கு வந்து சேர்ந்தாராம். கடல் தண்ணியில நடக்க ஆரம்பிச்சாராம். உண்மையிலுமே தரையில நடக்கிற மாதிரியே கடல் தண்ணி மேல நடந்து போயிட்டு இருந்தாராம். அடடா, இந்த ஓலைச்சுவடியில் இருக்கிற மந்திரம் தான் எவ்வளோ சக்தி வாய்ந்தது, இந்த கடலோட அழகுதான் என்ன, அதில் இருக்க ஜீவராசிகளோட அழகுதான் என்ன அப்படின்னு கடலை ரசிச்சபடியே ஓட்டமும் நடையுமா பல மைல் தூரத்தை கடந்தாராம். ஒரு வழியா கடற்கரையும் தென்பட்டுச்சான். இன்னும் கொஞ்ச தூரம் தான் இருக்குது, நான் கடற்கரையே அடைஞ்சிருவேன். இடுப்புல இருக்கிற ஓலைச்சுவடியில் இருக்கிற மந்திரம் மகா சக்தி வாய்ந்த மந்திரம் தான். அப்படி என்ன மகா சக்தி வாய்ந்த மந்திரம், அதை இப்போவே நான் பிரித்து படிச்சே ஆகணும் அப்படின்னு நினைச்ச அவர் ஆர்வ மிகுதியால உடனே தன்னோட இடுப்புல இருக்கிற ஓலையை எடுத்து பிரிச்சு படிச்சாராம். அதுல ராம் ராம் ராம்னு பல முறை எழுதி இருந்துச்சாம். அட ராம மந்திரம், இந்த மந்திரம் தான் எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே கடல் தண்ணியில தொப்புன்னு கீழே விழுந்தாராம். ஆனா கடல்ல மூழ்கல, ஒரு வழியா கடற்கரையை அடைஞ்சாராம். ராம நாம எழுதின ஓலைச்சுவடி தன்னோட கையில இருந்ததுனால தான் நாம பத்திரமா கடற்கரையை அடைஞ்சோம் அப்படின்னு அவருக்கு விஷயம் புரிஞ்சுதான். காஞ்சி பெரியவரை பார்க்க ஒரு மனுஷர் போயிருந்தாராம். அவருக்கு நிறைய பிரச்சனைகளும் துன்பங்களும் இருந்துச்சாம். கடவுள் என்னை கைவிட்டுட்டாரு சாமி, நீங்க தான் எனக்கு உதவணும் அப்படின்னு கேட்டாராம். அதற்கு காஞ்சி பெரியவர் கொஞ்ச நேரம் அமைதியா அங்க உட்காரு அப்படின்னு சொன்னாராம். அந்த மனுஷரும் அங்க போய் உட்கார்ந்துட்டாராம். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மனுஷர் மறுபடியும் காஞ்சி பெரியவரை பார்க்க வந்தாராம். அப்போ பெரியவர் யாருடனோ பேசிட்டு இருந்தாராம். அதனால மீண்டும் அமைதியா ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துட்டாராம். சிறிது நேரம் கழிச்சு மீண்டும் பெரியவரை பார்க்க வந்தாராம். அப்போ பெரியவர், இவ்வளோ நேரம் அமைதியா தானே இருந்த, அப்பொழுதெல்லாம் ராமநாமத்தை சொல்லிட்டே இருந்திருக்கலாம்ல, ராமா ராமா அப்படின்னு சொன்னீன்னா அந்த இடத்துக்கு ஆஞ்சநேயர் வருவாரு, சீதாதேவி வருவாங்க, சிவனும் வருவாரு. சிவன் வந்தா பார்வதி தேவி வருவாங்க. சிவனும் பார்வதி தேவியும் இருக்கிற இடத்துக்கு முருகரும் விநாயகரும் வருவாங்க. முருகரும் விநாயகரும் இருக்கிற இடத்துக்கு லட்சுமி கடாட்சம் தானா வரும். லட்சுமி கடாட்சம் இருக்கிற இடத்துக்கு லட்சுமி தேவி வருவாங்க.
லட்சுமி தேவி இருக்கிற இடத்துக்கு மகாவிஷ்ணுவே வருவார். மகாவிஷ்ணு வந்தா தசாவதார அவதாரங்களும் வரும். தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் அப்படின்னு எல்லாரும் ஒரே இடத்துல இருப்பாங்க. ராமா ராமா அப்படின்னு சொன்னா இவ்வளோ கடவுள்கள், முனிகள், ரிஷிகள் வரும்போது என்னோட பிரச்சனைகளும் துன்பங்களும் சூரியனை கண்ட பனி போல விலகிடும் அப்படின்னு சொன்னாராம். பாற்கடல் வாசன் பரந்தாமன் கோகுல கிருஷ்ணனாக அவதரிச்சு வாசுதேவ கிருஷ்ணனாக வளர்ந்து வந்தாரு. இந்த அவதாரத்தில் அதர்மத்தை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டும் பொருட்டு பல போர்களை செஞ்சுட்டும் இருந்தாரு. அதனால அடிக்கடி அவருடைய வாகனமான கருடன் மீது ஏறி சென்று அவரோட ஆயுதமான சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்திட்டும் இருந்தாரு. அந்த கருடனும் சுதர்சன சக்கரமும் தாங்கள் இல்லை அப்படின்னா கிருஷ்ணனுக்கு பலமே இல்லை. அதிலும் கருடனும் நான் அந்த பரமாத்மாவையே சுமக்கிறவன் அப்படிங்கிற ஆணவம் தலைக்கேறி இருந்துச்சு. சுதர்சன சக்கரமும் ஒரு படி மேலே போய் நீ கிருஷ்ணனை தான் சுமக்கிற, என்ன அந்த கிருஷ்ணனையே சுமக்கிறாரு. கிருஷ்ணன் என்னப்படி அனைவரையும் அழிக்கும் ஆற்றல் கொண்ட நானே அவருடைய பலம் அப்படின்னு பெரும் கர்வத்தோட பேசிச்சு. ஒரு நாள் ஓய்வாக படுத்திருந்த கிருஷ்ணன் இதையெல்லாம் எண்ணி மனசுல சிரிச்சிட்டு இருந்தாரு. இவை இரண்டிற்குமே ஒரு சின்ன விளையாட்டு காட்டலாம் அப்படின்னு எண்ணியவர் முதல்ல கருடனை அழைச்சாரு. கருடனே, நான் உறங்க செல்றேன், அதனால இந்த இடம் நறுமணம் நிறைஞ்சு இருக்கணும். நீ குபேரனோட தோட்டத்திற்கு போய் அங்கு மட்டுமே வளரக்கூடிய சவுகந்தியா மலரை பறிச்சுட்டு வா என்று அந்த மலரின் நறுமணம் என்னை தாளாட்ட விரும்புறேன் அப்படின்னு சொன்னாராம். அடுத்த கணமே இதோ நொடியில கொண்டு வர்றேன் அப்படின்னு பறந்தாரு கருடன். பரமாத்மா சொன்ன நொடியே அது எப்படி இருக்கும் அப்படின்னு கூட கேட்காம அனைத்தும் தெரியும் அப்படிங்கிற ஆணவத்தால அங்கிருந்து உடனே புறப்பட்ட கருடனுக்கு அந்த மலர் எது அப்படின்னு தெரியல. ஏன்னா குபேரனோட தோட்டத்துல ஏராளமான நறுமணம் மிக்க மலர்கள் மலர்ந்து வாசம் வீசிட்டு இருந்துச்சு. அதனால அங்க இருந்த மலர்கள் அனைத்தையுமே பறிக்க ஆரம்பிச்சாரு கருடன். அப்போது அந்த வழியா போய்கிட்டு இருந்த அனுமன் கருடன் தோட்டத்தையே காலி செய்வதை பார்த்து அதிர்ந்தே போயிட்டாரு. கருடனிடம் வந்த அனுமன், யார் நீ, எதற்காக இந்த மலர்களை குபேரனோட அனுமதியின்றி பறிக்கிறாய் அப்படின்னு கேட்டாரு. ஆணவத்தில் மிதந்து கொண்டிருந்த கருடனோ, என்ன யார் என்று தெரியவில்லையா? நான் தான் கருடன், அந்த பாற்கடல் வாசன் பரந்தாமனோட வாகனனா, என்னை பார்த்தா யார் என்று கேட்கிறாய் அப்படின்னு கொக்கரிச்சாராம். நீ யாராக இருந்தாலும் சரி, முதல்ல தோட்டத்தை விட்டு வெளியே செல் அப்படின்னு சொன்ன அனுமனை பார்த்து, நான் கிருஷ்ணனோட விருப்பப்படியே இந்த மலர்களை பறிக்க இங்க வந்திருக்கேன் அப்படின்னு திமிரா பதில் சொல்லிச்சான் கருடன். யார் அந்த கிருஷ்ணன்? உன்னை இப்படி உரியவரோட அனுமதியின்றி பூக்களை பறித்து வருமாறு அனுப்பிய அவனிடமே நியாயத்தை கேட்கலாம்பா அப்படின்னு சொல்லியபடியே கருடனை கையில பிடிச்சி தன்னோட அக்கல்ல வச்சுட்டாரு அனுமன். அனுமனின் இரும்பு பிடியிலிருந்து தன்னை விடுவிக்க போராடினாரு கருடன். திமிரி பார்த்தாரு, ஆனா அசையக்கூட முடியாம மூச்சு முட்டி விழி பிதுங்கி விழிச்சு கொண்டிருந்தாரு அவர். கருடனை அக்களில் இறுக்கி பிடித்தபடி துவாரகை நோக்கி வந்தாரு அனுமன்.
அனுமனின் வித்தியாசமான உருவத்தை கண்டு துவாரகா மக்கள் அனைவருமே பயந்து நடுங்குனாங்க. வாசுதேவ கிருஷ்ணனை தஞ்சம் அடைஞ்சு தங்களை காக்கும்படி கெஞ்சினாங்க. நேரை தெரியாதவரா கிருஷ்ணன்? அஞ்ச வேண்டாம், அந்த வித்தியாசமான ஜீவனை சக்கராயுதத்தை கொண்டு அழிக்க சொல்கிறேன் அப்படின்னு அவங்கள சமாதானப்படுத்தி அனுப்பிச்சும் வச்சாராம். பின் தன் சுதர்சன சக்கரத்திடம் திரும்பியவர், நீ உடனே சென்று அந்த குரங்கு முகமும் மனித உடலும் கொண்டவனை அழிச்சு கருடனை மீட்டு கொண்டு வா அப்படின்னு சொன்னாராம். உடனே காற்றை விட வேகமாக சுழன்று சென்று அனுமனை தாக்க முயற்சி பண்ணுச்சு சுதர்சன சக்கரம். ராமனை மனசுல நிறுத்தி ராமநாமத்தை ஜெபித்த அனுமன் ஒற்றை கையால் அதை பிடிச்சு தன்னோட மற்றொரு அக்களை இடுக்கி வச்சிட்டாரு. இப்போது சுதர்சன சக்கரமும் மூச்சு விட முடியாம திணற ஆரம்பிச்சிச்சு. பெரும் முயற்சி செஞ்சும் பலனளிக்காம போகவே, நான் கிருஷ்ணனோட ஆயுதம், என்னையே சிறை பிடிச்சிட்டியே, மூச்சு முட்டுது எனக்கு, ஏதாச்சும் ஆகிறதுக்கு முன்னாடி என்னை விடுவித்து விடு அப்படின்னு கெஞ்ச ஆரம்பிச்சிச்சு. நீயும் அந்த கிருஷ்ணனை சேர்ந்தவன் தானா? இப்படிப்பட்ட பலவீனமானவர்களை கொண்டவன் தானா அந்த கிருஷ்ணன் அப்படின்னு கேட்டபடியே நடக்க ஆரம்பிச்சாரு அனுமன். கருடனையும் சுதர்சன சக்கரத்தையும் அக்களை இடுக்கியபடி துவாரகையின் அரண்மனைக்குள்ளார நுழைஞ்சாரு அனுமன். யார் அந்த கிருஷ்ணன் அப்படின்னு கேட்டபடியே ஈடு இணை இல்லாத பக்தனான அனுமனுக்கு ஸ்ரீராமனாக காட்சியளிச்சாரு கிருஷ்ணன். ஸ்ரீராமனை கண்ட நொடியே பக்தி பரவசத்துல தன்னை மறந்து நின்றிருந்த அனுமனை பார்த்து, வாயுபத்ரா, உன் அக்களில் இருப்பது என்ன அப்படின்னு கேட்டாரு கிருஷ்ணன். பிரபு, இந்த கருடன் குபேரனோட அனுமதியின்றி அவரோட நந்தவனத்துக்குள் புகுந்து மலர்களை பறிச்சு தோட்டத்தை நாசம் செஞ்சு கொண்டிருந்தான். அவனை கேட்டபோது நான் ஸ்ரீகிருஷ்ணனின் வாகனம், என்னை யார் கேள்வி கேட்பது அப்படின்னு என்னுடன் விவாதம் செஞ்சுச்சு. அதனால் அவனை பிடிச்சு வைத்து கொண்டு தங்களிடம் நியாயம் கேட்க வரும்போது இந்த சுதர்சன சக்கரம் என்னை அழிக்க வந்தான். அதனால் அவனையும் பிடிச்சு என்னோட இன்னொரு அக்களை வச்சுட்டு தங்களை தரிசிக்க வந்தேன். என்னை மன்னித்தருளுங்கள் பிரபு அப்படின்னு சொன்னாரா அனுமன். போகட்டும், அவர்கள் இருவரையும் விடுவித்து விடு ஆஞ்சநேயா அப்படின்னு கிருஷ்ணன் சொல்ல அடுத்த நொடியே இருவரையும் விடுவிச்சாரு அனுமன். பரமாத்மாவையே சுமப்பதனால் தன்னை விட பெரிய அதிர்ஷ்டசாலி யாரும் இல்லை அப்படின்னு நினைச்சிருந்த கருடனோட ஆணவம் அடியோட மறைஞ்சு போயிடுச்சு. பாற்கடல் வாசனின் பலமே நான் தான் இருமாந்திருந்த சுதர்சன சக்கரமும் வெட்கி தலை குனிஞ்சு நின்னுச்சு. இருவரும் ஆணவம் அழிஞ்சு கிருஷ்ணரோட பாதங்களை அடிபணிஞ்சாங்க. எம்பெருமான் ராமனின் தரிசனம் பெற்ற அனுமனும் பக்தி பரவசத்தோடு அங்கிருந்து பறந்தும் போயிட்டாரு. ஆணவம் அப்படிங்கிறது அனைத்தையும் அழித்து விடும் ஒரு அஸ்திரம். இந்த நிலையற்ற உலகத்துல நிம்மதியாக வாழ ஆணவம் தவிர்ப்போம். அண்ட சராசரங்களை காத்தருளும் கடவுளோட பாதங்களை பணிவோம்.